ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு டாஸ்க் வச்சிருக்காரு பிக் பாஸ். அந்த டாஸ்க் என்னென்னா வந்து நம்மளுக்கு வந்து இப்போ நேற்று நைட் எல்லா ப்ரொவிஷன்ஸும் எடுத்துன்னு போயிட்டாங்க, ஓகேங்களா? இப்போ யாருமே ப்ரொவிஷன் கிடையாது. ஸோ இந்த பி பிக் பாஸ் வீட்டுக்கும் மற்றும் லக் லக்ஸரி வீட்டுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து டாஸ்க் வச்சுருக்காரு. அந்த டாஸ்கில் வந்து இந்த பக்கம் மூணு பேர், இந்த பக்கம் மூணு பேர். ஸோ இவங்க வந்து வின் பண்ண வின் பண்ணுறவங்களுக்கு வந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் தருவாங்க. இந்த தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வச்சு அவங்க ப்ரொவிஷன் வாங்கிக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ண மக்களே, ஸ்மால் யூடியூபர் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க டாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ பிபி ஹவுஸ்லேருந்து யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்வதி மற்றும் துஷார், அப்புறமா கெமி, இவங்க வந்து மூணு. சூப்பர் டிலக்ஸ்லேருந்து மூணு நபர் வந்திருக்காங்க. யாருன்னு கேட்டால் எஃப்ஜே, கனி மற்றும் வினோத். ஸோ இவங்க மூணு பேர். ஸோ ஜட்ஜா வந்து பிபி ஹவுஸ்லேருந்து ஒருத்தங்க, லக்ஸுரி ஹவுஸ்லேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஸோ இந்த பக்கம் லக்ஸுரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம், இவங்க தான் வந்து ஜட்ஜாக இருக்காங்க. ஸோ இவங்க என்ன கேமுன்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து ஒரு டாஸ்க் மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு அட்டை பாக்ஸ், ஒரு டீபேட் மாதிரி அதை ஃப்ளிப் பண்ணி அதில் போய் போடணும். அது ஒரு ஃபஸ்ட்டு டாஸ்க்கு. ரெண்டாவது வந்து சின்ன சின்ன போல் நட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த போல் நட்டை வந்து ஒரு ஆறு எட்டு கிட்ட கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதெல்லாம் கரெக்டாக நிற்க வைக்கணும். அது ரெண்டு. மூணாவது டாஸ்க் வந்து கப்பு வந்து ஃபுல்லாக அடுக்கி வைக்கணும். ஒரு முப்பது நாற்பது கப்பு கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த ஹைட்டுக்கு வந்து அடுக்கி வைக்கிற மாதிரி ஒரு கப்ஸு. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நான்காவதாக வந்து வாட்டர் பாட்டில் வந்து ஃப்ளிப் பண்ணுறது. நாலு வாட்டர் பாட்டில் ஃப்ளிப் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து கேமோட ஸ்ட்ரெச்சர், ஓகேங்களா? இதுதான் வந்து பண்ணணும். ஸோ இந்த பக்கம் வந்து முதல்ல இந்த பக்கம் முதல்ல வந்து வினோத் வந்தார், ஓகேங்களா? வினோத்தும் மற்றும் துஷார் இந்த பக்கம். ஸோ ரெண்டு பேருமே ஒரே டைம் தான் கேம் ப்ளே பண்ணோம். ரெண்டு பேரும் ப்ளே பண்ணதில் வந்து நம்ம துஷாரும் நல்லா பண்ணார். வினோத் வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாங்க, பட் வின் பண்ணார். கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாரு. பட் துஷார் வந்து ஓரளவுக்கு குயிக்காக முடிச்சிட்டாரு, ஓகேங்களா? ஸோ முதல் வாட்டின்றதுல வினோத்துக்கும் வந்து அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து கேமை வந்து எப்படி பண்ணணும் அப்படிலாம் பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் மூலியமாக வந்து மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் எப்படி விளாடணும், இந்த கேம் வந்து எப்படி ஈஸியாக கொண்டு போகணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் வந்து க இவரு துஷார் வின் பண்ணுறாரு, இந்த பக்கம் வந்து வினோத் வின் பண்ணுறாங்க. ஸோ செகண்டாக வந்து கனி மற்றும் பார்வதி ரெண்டு பேரும் வந்தாங்க. ஸோ லக்ஸரியிலேருந்து கனி, பிபிலேருந்து பார்வதி வந்தாங்க. ஸோ கனி கூட வந்து ஓரளவுக்கு கேம் விளையாடி விளையாடினாங்க. விளையாடிட்டு அவங்கள வந்து வின் பண்ணுறாங்க. பட் நம்ம பார்வதி அவங்க வந்து அப்படியே டிலே பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து ஃப்ளிப் பண்ணதுலேருந்து கரெக்டாக பண்ணிட்டாங்க. ரெண்டாவது டாஸ்க் அந்த போல்டு வைக்கிறாங்க, கீழே விழுது, போல்டு வைக்கிறாங்க, கீழே விழுது, வில் அப்படியே விழுந்துட்டே இருக்கு. ஸோ இவங்க வின் பண்ணிட்டாங்களா, நெக்ஸ்ட் இவங்களை தேர்ட் பர்சன் வந்துட்டாங்க. தேர்ட் பர்சன் எஃப்ஜே வந்தார். ஸோ எஃப்ஜே வந்துட்டு என்ன பண்ணாருன்னா அதை வந்து கொஞ்சம் அவரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். அவரும் கஷ்டப்படுறாரு, பார்வதியும் கஷ்டப்படுறாரு. ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதே போல் அப்படி அப்படியே கொஞ்சம் நம்ம எஃப்ஜே என்ன பண்ணுறாருன்னா ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேருந்து கஷ்டப்பட்டார். ஸோ பார்வதி ஈஸியாக முடிச்சு. செகண்ட் ரவுண்ட்லேருந்து பார்வதி டோட்டலாக கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஸோ எஃப்ஜே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டாருங்க. ஸோ ஃபைனலாக வின் பண்ண நபர் யார் கேட்டிங்கன்னா வந்து நம்ம எஃப்ஜே தான் வின் பண்ணார். ஸோ எஃப்ஜே வின் பண்ணதால் லக்ஸரி டீம் வந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த ஆயிரம் பாயிண்ட்ஸுமே எதுக்குன்னா ப்ரொவிஷன் வாங்குறதுக்கு, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் சீசனில் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நம்ம டாஸ்க் பீஸ்ட்டு ரயானு, அப்புறமா வந்து ஜாக்லின், முத்து, இவங்க எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து ஸோ ப்ரொவிஷன் வாங்குற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கான்செப்ட் தான் இது வந்திருக்கு. ஸோ இந்த பக்கம் என்ன நடந்துச்சுன்னா, பார்வதி வந்து ரொம்ப நேரம் வச்சு பார்த்தாங்க. பட் அவங்களால வந்து அது கரெக்டாக வைக்க முடியல, போல்ட்டு கீழே விழுந்துச்சு. ஓகேங்களா? அக்செப்டபிள் தான். அது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு டாஸ்க் தான். ஓகேங்களா? ஸோ பட் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம பார்வதி வந்து இந்த மேட்ரை அப்படியே வெளியில் வந்து அவங்களுக்கு தெரியல, ஒரே மேட்ரு வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக பேசுவாங்க. அதே மாதிரி வந்து இனிக்கும் அதே மாதிரி தான் பேசுனாங்க. ஓகேங்களா? இவங்க டீமில் வந்து துஷார் பண்ணிட்டார், அவரை பற்றி ஒரு வார்த்தையும் எடுக்கலை. ஒன்றே ஒன்று சொன்னாங்க, துஷாரே வந்து ஃப்ளிப் பண்ணுறது கஷ்டப்பட்டான், துஷாரே ஃப்ளிப் பண்ண கஷ்டப்பட்டான், நான் வந்து எப்படியோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நான் வந்து அவனை விட பரவாயில்ல, அவனே விளையாட்டுனே, நான் ஏதோ கஷ்டப்பட்டு விளையாட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதை விட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், கெமியை நான் போய் ஃப்ளிப் பண்ண சொன்னேன், கெமி பண்ணவே இல்லை. எல்லாருமே என்ன சொல்கிறேன்னா, கெமி வந்து நான் சூப்பராக, கெமி வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்களே. நான் என்ன சொல்கிறேன்னா, கெமியை வந்து இது ஃப்ளிப் பண்ண சொன்னால் பண்ணவே இல்லை. ஸோ கெமியெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவங்க இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்களேன்ட்டு கிட்டத்தட்ட வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாங்க. எல்லாருக்கிட்டையும், திவாகர் கிட்ட, அம்மா வந்து கலை கிட்ட, யார் யார் இருக்காங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. சொல்லிகிட்டே இருந்திருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து கடைசியாக அந்த நம்ம கமருதீன் கமருதீன் பக்கம் அந்த இதே மேட்டர் சொல்லிகிட்டே இருந்தார். சொல்லும்போது கமருதீன், டேய் எத்தனை வாட்டிமா சொல்லுவேன், நீ வெறுப்பாகுதுமான்ற மாதிரி தான் அவர் ஃபேஸ் அப்படி வச்சுட்டு அவங்களே கேட்டாங்க, என்னடா நான் ரொம்ப போர் அடிக்கிறேன்னா, நான் வந்து இப்படி இப்படி ஒரே மேட்டர் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் என்ன சொன்னேன், உண்மை தானே, ஒரு நபர்கிட்ட சொன்னால் பரவாயில்ல, நீ ஒவ்வொரு நபர்கிட்டையும் ஒரே மேட்டர் சொல்லிட்டு இருக்க. கெமியை வந்து எனக்கு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர், ஓகேங்களா? அவங்க வந்து வாலிபால் பிளேயர், அவங்க கூட வந்து இவங்களால ப்ளே ப்ளே பண்ண முடியுமா? முடியாதுல்ல. ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு ஃப்ளிப் பண்ணுன்னு சொன்னதுக்கு வந்து கெமி வந்து பண்ணாமல் போயிட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வேளை கெமி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கரெக்டாக அவங்க வந்து அதே சொல்லிகிட்டே கொஞ்சம் ரொம்ப வெறுப்பாயிருச்சுங்க. எவ்வளோ நேரம் தான் ஒரே மேட்டர் சொல்லிகிட்டே இருப்பேன், எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ வந்து ஒரு நூறு கிலோ வெயிட்டு தூக்குன மாதிரியும், ஸோ ரொம்ப இது பண்ண மாதிரி வந்து நான் இது ஒரு ரவுண்டு தாண்டினதே பெரிய விஷயம், ஒரு ரவுண்டு தாண்டினதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை, அப்படியே இருந்துச்சு. அவங்க பண்ணுறத பார்த்தா அப்படியே இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மக்களை வார்த்தைகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.